வாணியம்பாடி அருகே பகுதி நேர நியாய விலை கடை வேண்டும் என்ற கோரிக்கையை நிறைவேற்றிய திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் வி எஸ் ஞானவேல் மற்றும் எம் எல் ஏ வில்வநாதன் ஆகியோருக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த கீழ்பள்ளிப்பட்டு பகுதியில் உள்ள பழைய மற்றும் புதிய மனை மக்கள் கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பள்ளிப்பட்டு நியாய விலை கடைக்கு சென்று பொருட்களை வாங்கி வந்தனர். இந்த நிலையில் பழைய மற்றும் புதிய மனைகளை சேர்ந்த குடும்ப அட்டைதாரர்களுக்கு அருகிலேயே பகுதி நேர நியாய விலை கடை அமைத்து தர வேண்டும் என்று கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய செயலாளர் வி எஸ் ஞானவேலிடம் கோரிக்கை வைத்த நிலையில் அவர் எம் எல் ஏ வில்வநாதனிடம் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்தார். தற்போது புதிய பகுதி நேர நியாய விலை கடை அமைக்க தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்தது. இதைத் தொடர்ந்து பகுதி நேர நியாய விலை கடையை எம் எல் ஏ வில்வநாதன் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து புதிய நியாய விலை கடை அமைத்து தந்த முதல்வருக்கும் இதற்கு பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்ட ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் V S Gnanavel, M L A Vilvanathan ஆகியோருக்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர்.